நமஸ்காரம். நமது Kk Tamil சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நீங்கள் அனுபவித்ததா ஒரு தெரியாத பூனை எப்போதோ எப்போதோ உங்கள் வீட்டின் முன்னணி வாசல் கடந்து செல்வது? ஒரு முறை, இரண்டு முறை, பின்னர் பல முறை. முதலில் இது சாதாரண சம்பவம் போல தோன்றும். ஆனால் இது தொடர்ந்து நடந்தால் மனதில் ஒரு கேள்வி எழும். இது வெறும் ஒரு விலங்கின் வருகைதான் தானா, அல்லது இயற்கை உங்களுக்கு கூர்மையான ஒரு செய்தியை அனுப்புகிறது என நினைக்கிறீர்களா? உங்கள் வீட்டின் சக்தியில் ஏதோ அது ஈர்க்கப்படுகிறதா, அல்லது உங்கள் பிதாக்கள், உங்கள் முன்னோர்கள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார்களா? இந்த ரகசியத்தை எளிதில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் இன்று நீங்கள் அறியப் போகும் விஷயம் உங்கள் வாழ்க்கையின் பாதையை கூட மாற்றக்கூடும். இது வெறும் பூனையின் கதை அல்ல. இது உங்கள் எதிர்காலம், உங்கள் வீட்டின் அமைதி மற்றும் உங்கள் காமங்களைப் பற்றிய ஒரு முன்னறிவு கூட ஆகலாம். எனவே இந்த ரகசிய பயணத்தின் கடைசி வரை என்னுடன் இருங்கள். ஏனெனில் இன்று நீங்கள் பெறவிருக்கும் அறிவு மிக மதிப்புமிக்கது. நமது சுற்றுப்புற உலகம், இயற்கை, பிரபஞ்சம் மற்றும் அதில் பாயும் சக்தி அனைத்தும் ஒருவருக்கொருவர் இணைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு சம்பவத்தின் பின்னும் ஏதோ ஒரு காரணம் மறைந்திருக்கும். ஆனால் நாம் சாதாரண மனிதர்கள் எங்கள் அன்றாட குழப்பங்களில் மிகுந்திருப்பதால் இந்த அறிகுறிகளை பார்க்கவே முடியாது. நாம் அறிவியல் மற்றும் தர்க்க உலகில் வாழ்கிறோம். எங்கோ ஒவ்வொரு விஷயத்திற்கும் சான்று தேவை. ஆனால் இன்னொரு உலகம் உள்ளது. அது எங்கள் கண்களுக்கு அப்பால் உள்ளது. அது சக்தி உலகம், அறிகுறிகள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். நமது பண்டைய இந்து சாஸ்திரங்களில் இந்த மறைமுக ரகசியங்களை நூற்றாண்டுகளுக்கு முன் விவரித்துள்ளனர். இந்த ஆன்மீக உலகத்தின் ஒரு முக்கிய பகுதி நமது சுற்றுப்புற உயிரினங்கள். பசு, நாய், காகம், எறும்பு மற்றும் பூனை. இவை வெறும் விலங்குகள் அல்ல, ஆனால் செய்தி கொண்டு வரும் வரவேற்பாளர்கள். இவை அற்புத சக்தியின் வழியாக நம்முடன் தொடர்பு கொள்ளும். நாம் அந்த அறிகுறிகளை அறிய கற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் சில நிகழ்வுகள் சாத்தியமானவை அல்ல. அவற்றின் பின்னால் ஒரு குறிப்பு, ஒரு செய்தி மறைக்கப்பட்டுள்ளது. பிரபஞ்சம் எப்போதும் நமக்கு ஏதோ சொல்ல முயல்கிறது. மூலமாக தேவை இருக்கிறது அந்த குறிப்புகளை புரிந்து கொள்ள. இன்று நாம் பேசப்போகிறோம் ஒரு அப்படி உயிரினத்தை பற்றி பேசப்போகிறோம். அது தானாகவே மர்மத்தின் சின்னமாகும். அது முழுமையாக செல்லும் விலங்கு அல்ல, முழுமையாக காட்டு விலங்கு அல்ல. ஒரு உயிரினம். அது விரும்பும் போது வரக்கூடும், விரும்பும் போது போய் கிளம்பக்கூடும். ஆம், பூனை சொல்லப்படுகிறது. பூனை சில உயிரினங்களில் ஒன்றாகும். அவற்றின் ஆறாவது உணர்வு மிக வேகமாக செயல்படும். அது வரும் நல்ல நேரத்தையோ கெட்ட நேரத்தையோ முன்கூட்டியே உணர்கிறது. அது சக்தியை உணர்கிறது. ஒரு இடத்தில் நேர்மறை சக்தி இருக்கிறதா அல்லது எதிர்மறை சக்தி இருக்கிறதா என்பதை கண்டறிகிறது. ஆகையால் யாரும் பூனை எதற்காகவோ உங்கள் வீட்டுக்கு வந்து வாசலில் நிற்கும் அல்லது பலமுறை வந்து அமைதியாக அமர்ந்தால் இதை எப்போதும் சாதாரண சம்பவமாக நினைக்க வேண்டாம். இது ஒரு குறிப்பு.
ஒரு மறைமுக சக்தியின் செய்தி. அது உங்களுக்கு எச்சரிக்கை தரக்கூடும் அல்லது ஆசீர்வாதம் தரக்கூடும். இப்போது கேள்வி எழுகிறது, இறுதியில் பூனையின் தொடர்பு எந்த தெய்வ சக்தியுடன் உள்ளது? எமது மத நூல்களில் பூனை அம்மா ஷஷ்டி தேவியின் வாகனமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அம்மா ஷஷ்டி அவர்கள் தேவியின் கட்யாயினி உருவாக கருதப்படுகிறார். அவர்கள் பகவான் கார்த்திகேயாவின் மனைவி. அவர்கள் பிள்ளைகளின் பாதுகாவலராக உள்ளார்கள். அவர்கள் ஆசீர்வாதம் குழந்தைகளுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் தருகிறது. ஆகையால் எந்த வீட்டிலும் சிறிய பிள்ளைகள் இருந்தால் அங்கு பூனை வந்து அமைதியாக அமர்ந்தால் யாருக்கும் கெடு செய்யாதே, யாருக்கும் கலகம் செய்யாதே, இது மிகச்சிறந்த நிசானாக கருதப்படுகிறது. இதன் பொருள் அம்மா ஷஷ்டி தேவியின் அன்பு அந்த வீட்டில் நிலைத்திருப்பதாகும். அந்த பூனை அந்த வீட்டின் எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாப்பதற்காக வந்திருக்கிறது. அது வெறும் விலங்கு அல்ல, ஒரு தூதர், தேவியின் சார்பில் அனுப்பப்பட்ட காவலர். ஆனால் அதே பூனை திடீரென அவதிப்பட்டால் இரவில் பலமுறை மியாவ் செய்கின்றது, யாரை பாராமல் பார்க்கின்றது, அல்லது காரணமின்றி பயந்து போக. கவனமாக கவனியுங்கள். அது அமைதியானதா? அது பிள்ளைகளை பார்த்து அன்பான குரலை வெளியிடுகிறதா? ஆம் என்றால் உங்கள் வீடு மற்றும் உங்கள் பிள்ளைகள் தெய்வீக பாதுகாப்பில் உள்ளனர் என புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு ஆசீர்வாதம். பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். ஆனால் கதை இங்கே முடிவடையாது. இது ஒரு ரகசியத்தின் ஒரு பகுதியே. பூனையின் தொடர்பு வெறும் அம்மா ஷஷ்டி தேவியுடன் மட்டுமல்ல, பணத்தின் தேவியான அம்மா லக்ஷ்மியுடன் கூட இணைக்கப்பட்டுள்ளது. பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். ஆனால் இங்கே ஒரு பெரிய முரண்பாடு உள்ளது, ஒரு பெரிய ரகசியம். அதை புரிந்து கொள்ள மிகவும் அவசியம். பொதுவாக கருதப்படுகிறது, தீபாவளி இரவில் வீட்டில் பூனை நுழைந்தால் அது மிகச் சிறந்ததாகும். இது அம்மா லக்ஷ்மியின் வருகையை குறிக்கும். அந்த நாளில் பூனை பார்ப்பது நேரடியாக பணம் மற்றும் செல்வத்தின் வருகையை அறிவிக்கும். பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். ஆனால் இது ஒரு பெரிய ஆனால் அதே பூனை உங்கள் வீட்டில் தினமும் வரும்போது உங்கள் வீட்டின் பால் குடிப்பது அல்லது சமையலறையில் இருக்கும் உணவை சாப்பிடுவதால் அதை அதிர்ஷ்டமற்றதாக கருதலாம். இது ஏழ்தன்மையின் குறியீடு ஆகும். உங்கள் வீட்டின் நேர்மறை சக்தியும் செல்வமும் குறைந்து வருகின்றன என்று இது காட்டுகிறது. பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். இதன் பொருள் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி நிலைநிறுத்த தகுதியான இடம் குறைந்து வருகிறது. ஆகையால் சுட்டிக்காட்டவும். வீட்டின் சுத்தம், சமையலறை மற்றும் பூஜை இடங்களில் சிறப்பு கவனம் செலுத்தவும். சூழ்நிலை கடுமையாக தோன்றினால் பாரம்பரிய வழிகள் அல்லது பூஜை மூலம் சூழலை நேர்மறையாக மாற்றலாம். பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம்.
முடிவு மற்றும் அழைப்பு செயல். நினைவில் வைக்குங்கள், பூனை ஒரு குறிப்பு தூதர். சில நேரங்களில் அது ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது, சில நேரங்களில் எச்சரிக்கையை. குறிகளை புரிந்து கொள்ளுங்கள், ஆனால் அந்நம்பிக்கையில் தவறாமல் அறிவுடன் செயல்படுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் வீட்டிலும் பூனை வந்ததா? ஏதேனும் விசித்திரமான சம்பவம் நடந்ததா? உங்கள் கதையை பகிருங்கள். சிறிது கவனமாக கவனியுங்கள். அந்த பூனை அமைதியானதா? பிள்ளைகளை பார்த்து அன்பான குரலை வெளியிடுகிறதா? ஆம் என்றால் உங்கள் வீடு மற்றும் உங்கள் பிள்ளைகள் தெய்வீக பாதுகாப்பில் உள்ளனர். இது ஒரு ஆசீர்வாதம். பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். ஆனால் கதை இங்கே முடிவடையாது. இது ஒரு ரகசியத்தின் ஒரு பகுதியே. பூனையின் தொடர்பு வெறும் அம்மா ஷஷ்டி மற்றும் அம்மா லக்ஷ்மியுடன் மட்டுமல்ல, நமது முன்னோர்கள் அல்லது பிதர்களுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, பூனை மர்மமாக வந்து உங்கள் உணவை கஞ்சமாக்கினால், அதுபோலவே உங்கள் சேமிப்பில் இருக்கும் சொத்துகள், உங்கள் கடின உழைப்பின் வருமானம் வேதனையற்ற காரியங்களில் பயன்படுத்தப்படும். நோய்கள், வெற்றியற்ற தோல்விகள் அல்லது ஏதோ ஒரு மோசடி காரணமாக உங்கள் செல்வம் நீரில் மிதக்கும் போல ஓடலாம். ஆகையால் நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம், இது எவ்வளவு முரண்பாடானது என்று. ஒரு பக்கம் பூனை லக்ஷ்மியின் சின்னமாக இருக்கிறது, மற்ற பக்கம் ஏழ்தன்மையை குறிக்கிறது. இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளும் சாவி பூனையின் நடத்தை மற்றும் வருகையின் நேரத்தில் மறைந்துள்ளது. பூனை வெறும் உங்கள் வீட்டின் தோட்டத்திற்கு வந்தால், வெளியே அமர்ந்து அமைதியாக இருந்தால் அது சிறந்ததாகும். இது வெளியில் இருக்கும் எதிர்மறை சக்தியை உங்கள் வீட்டிற்குள் நுழைச்சியிலிருந்து தடுக்கும். அது ஒரு கவசம் போல வேலை செய்கிறது. பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். ஆனால் அது வீட்டிற்குள் நுழைந்து, குறிப்பாக சமையலறையில் கலகம் செய்தால், உணவுப் பொருட்களை வீசினால், கஞ்சம் செய்தால், அது ஒரு எச்சரிக்கை. இது உங்கள் வீட்டில் ஏதோ வாஸ்து பிழை உள்ளது அல்லது உங்கள் கமங்களில் ஏதோ தவறு உள்ளது என்பதை குறிக்கிறது. அதனால் லக்ஷ்மி உங்கள் மீது கோபமாக இருக்கிறாள். இப்போது ஒரு ரகசியத்தைப் பற்றி பேசலாம். இது உங்கள் மனதில் அசைவைக் கிளப்பும். பூனை வெறும் தெய்வங்களுடன் மட்டுமல்ல, நமது முன்னோர்களின் ஆன்மாக்களுடனும் தொடர்பு கொண்டுள்ளது. சாஸ்திரங்கள் சொல்கின்றன, எப்போது நமது முன்னோர்கள் ஏதோ சொல்ல விரும்பும் போது அல்லது அவர்கள் அதிருப்தியில் இருக்கும் போது, அவர்கள் ஏதாவது உயிரின் வழியாக நம்மை தொடர்பு கொள்ள முயல்கிறார்கள். கோவா மற்றும் நாய் இதற்கான பொதுவான உதாரணங்கள். ஆனால் பூனையும் இதில் முக்கிய.